வணக்கம் நண்பர்களே, நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முழுக்க முழுக்க நம்ம சேனலில் வந்து trb அப்டேட்டை பற்றி தான் நம்ம வந்து அவ்வப்போது வந்து வீடியோ வந்து பதிவு பண்ணிட்டு வரோம். அந்த வகையில் வந்து பார்த்தோன்னா இப்போ கடைசி நேர ஒரு பதிவாக என்ன போட போகிறோன்னா, நாளைக்கு தேர்வு எழுத போகிறீங்க. முதல் விஷயம் வந்து பயப்படாமல் இருக்க வேண்டும். பயப்படாமல் இருக்க வேண்டும். ஏன்னா அந்த பயமே வந்து தேர்வர்களுக்கு முதல் எதிரியாக மாறிவிடுகிறது. முதல் எதிரியே அந்த பயம்தான். இந்த பயத்தால் வந்து பார்த்திங்கன்னா தெரிந்த வினாக்கள் கூட தெரியாத மாதிரி வந்து ஒரு மாயபிம்பையை ஏற்படுத்திவிடும். சரிங்களா? அதுக்கு தான் நாங்கள் அடிக்கடி வலியுறுத்துவது, exam ஹாலுக்கு போகும்போது பயம் இல்லாமல் போங்க அப்படின்ற மாதிரி நிறைய வீடியோவிலையும் நிறைய பதிவுலையும் நம்ம அடிக்கடி வந்து சொல்லி கொண்டு வருகிறோம். இது ஒரு விஷயம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பயத்தை ஓரளவுக்கு கட்டுப்படுத்திக்கிட்டு நீங்கள் அப்படியே உக்காந்தாலும் pgtrb வந்து பார்த்தோன்னா முதல் கொஷின் வந்து கொஞ்சம் அப்படியே டவுட்டாக இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் பயம் அதிகமாகிடும். அடுத்தடுத்து வரக்கூடிய கொஷின்ஸு அது மாதிரி தான் இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தில் பயம் வந்து இன்னும் வந்து அதிகமாகிடும். இது முற்றிலும் தவறு. பயத்தை போக்கினால் pgtrb தெரியாத வினாக்களுக்கு கூட சரியான பதிலை நம்ம அளிக்க முடியும் என்பதை மறக்கக்கூடாது. அதே மாதிரி உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து தெரியலனா நீங்கள் ஒரு முறைக்கு இருமுறை வந்து நன்றாக படித்து பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் படித்த மாதிரியே இருக்கும், அதே மாதிரி கேள்விப்பட்ட மாதிரியே இருக்கும், இல்லை யாராவது அந்த கொஷின்ஸ் பற்றி உங்கள்கிட்ட டிஸ்கஷன் பண்ண மாதிரியே இருக்கும். சரிங்களா? முற்றிலும் வந்து ஒரு மேஜர் கொஷினு தெரியாமல் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. முழுக்க முழுக்க வாய்ப்பே இல்லைங்க. சரிங்களா? அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கிங்க. நீங்கள் இப்போ ஒரு சயின்ஸ் குரூப்பாக இருக்கிறீங்க, ஒரு பாட்னி படிச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பாக அந்த பேசிக் லெவல் லெவன்த்து டுவெல்த்து, அடுத்து வந்து பார்த்தோன்னா டிகிரியில் படிச்சிருப்பீங்க. சரிங்களா? அடுத்து பிஜியில் படிச்சிருப்பீங்க. ஸோ இதை மாதிரி படிக்கும்போது உங்களுக்கு அந்த கொஷின்ஸ் வந்து கண்டிப்பாக தெரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அட்லீஸ்ட் வந்து நீங்கள் ஒரு பிஎஸ்சி படிக்கும்போதோ அல்லது எம்எஸ்சி படிக்கும்போதோ உங்கள் லெக்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை சொல்லியிருப்பாங்க, காதால் கேட்டிருப்பீங்க, பாடம் நடத்தும்போது காதால் கேட்டிருப்பீங்க. சரிங்களா? ஸோ அப்போ ஒரு முறைக்கு இருமுறை படித்து பார்க்கும்போது தன்னால் ஆட்டோமேட்டிக்காக ஆன்சர் வந்துடும். இதில் எந்த வித மாற்றமும் இல்லை. சரிங்களா? முதல்ல அது தெரிஞ்சுக்கிங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஒரு கொஷின்ஸ் வந்து படிக்கக்கூடாது. சரிங்களா? ஐயோ அந்த ஆன்சர் தெரியல ஆன்சர் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் நீங்கள் அந்த கொஷினே வந்து படித்து பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அடுத்த கொஷின் மூமெண்ட் வந்து போயிடணும். சரிங்களா? சரி, கேள்விப்பட்ட மாதிரியே இருக்கா, ஒரு முறைக்கு இரு இரு முறை பாருங்கள். டக்குன்னு உங்கள் மைண்டில் வந்து ஒரு ஆன்சர் வரும். சரிங்களா? அதை ஷேர் பண்ணிக்கிங்க. சரிங்களா? அடுத்து வந்து அடுத்த கொஷினுக்கு போயிடுங்க. இல்லை எனக்கு ரொம்ப டவுட்டாக இருக்குது அப்படின்னா அந்த கொஷினை அப்படியே விட்டுட்டு அடுத்தடுத்து வரக்கூடிய கொஷின்ஸை நீங்கள் அட்டன் பண்ணிட்டு போங்க. ஓகேங்களா? இதுதாங்க தெரியாத கேள்விகளுக்கு விடையளிக்க வேண்டும். அப்போ பயம் போயிட்டாவே கண்டிப்பாக நிச்சயமாக நிச்சயமாக தெரியாத வினாக்கள் கூட நமக்கு தெரிஞ்ச மாதிரி தெரியும், கண்டிப்பாக தெரியும். சரிங்களா? ஆன்சர் பண்ணலாம். கேள்விப்பட்ட மாதிரியே இருக்கும், படித்த மாதிரியே இருக்கும், யாராவது நம்மக்கிட்ட சொன்ன மாதிரியே இருக்கும். அடுத்து எஜுகேஷன் சைக்காலஜி அதே மாதிரி தான். நீங்கள் பிஎட்டில் படிச்சிருப்பீங்க, எம்எட் முடிச்சிருந்தா எம்எட்டில் படிச்சிருப்பீங்க.
நண்பர்களே, மேற் சொன்ன இதே மெத்தடில் நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். நிச்சயம் பார்த்தீங்கன்னா வெற்றி பெறுங்க. கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குங்க. நன்றி, வணக்கம்.